வணக்கம் நண்பர்களே. கமர்ஷியலில் top 10 video last time பார்த்தோம். இப்போ வந்து கமர்ஷியல் இல்லாமல் மக்கள் மனசில் இடம் பிடிச்ச படங்களை பார்க்கலாம். இது தரவரிசைப்படி கிடையாது. எல்லா படங்களும் எந்தெந்த படங்கள்லாம் சின்ன படங்களாக இருந்தாலும் பெரிய படங்களாக இருந்தாலும் மனசில் நின்ன படங்களை மட்டும் இந்த தரவரிசை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயோத்தி வெறுப்பு அரசியலுக்கு எதிராக மனித நேயத்தை முன்னிறுத்தி வந்த படம் தான் அயோத்தி. இயக்குனர் மந்திரமூர்த்தி டைரக்ஷனில் சசிகுமார் நடித்த படம். அயோத்தி வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ஒரு தீவிர மதவெறி பிடிச்ச ஒருத்தர் எப்படி மனிதத்தை உணர்ந்து மாறுறாரு அப்படின்றத ஒரு அவுட்லைனு. மத நல்லிணக்கத்தை பறைசாற்றிய படம். அயோத்திக்கான வெற்றி வந்து மதத்தை பற்றி தமிழ் மக்களின் பார்வையை எப்படி இருக்கின்றதை உறுதிப்படுத்திய படம். விடுதலை பார்ட் 1. வெற்றிமாறனின் விடுதலை பார்ட் 1 சாமானிய மக்கள் மீதான அதிகார அத்துமீறலை கேள்வி கேட்ட படம். வாசாத்தி சம்பவத்தை கதைக்குள்ள பொருத்தி அழுத்தம் கூட்டியது. கனிம வள சுரண்டலின் வழியாக ஆதாயம் அடைய நினைக்கும் அதிகார வர்க்கம், பன்னாட்டு நிறுவனங்களின் லாப வெற்றி ஆகியவற்றுக்கு எதிராக நிற்கும் மண்ணின் மக்கள், போராளி குழுக்கள் என காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஸ்கிரீன் பிளே கவனம் பெற்றது. வெற்றிமாறன் லிஸ்டில் இன்னொரு தரமான படம் விநாயக் சந்திரசேகரோட குட் நைட். சிறு பட்ஜெட் படம் வந்து வெறும் கமர்ஷியலாக ஓடாது, வெறுமே ஓடும், கவனம் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை உடைச்ச படம். மணிகண்டனுக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக் கொடுத்த படம். ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தார். ஒரு குவார்டன்ற ஒரு சின்ன பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒரு கதையை எந்த போராக இல்லாமல் ஒரு சின்ன பிரச்சனை தானே அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போய் ஃபீல் குட் மூவியாக ஜெயிச்ச படம். மாமன்னன். மாரி செல்வராஜோட மாமன்னன் வந்து தமிழ் சினிமாவில் அதிகமாக பேசப்படாத அருந்ததி மக்களின் வாழ்க்கையை பதிவு செஞ்சது. இந்த படத்தோட ஸ்ட்ராங் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வடிவேலு, ஃபகத் ஃபாசில், உதயநிதி இவங்களோட ஆக்டிங்கு, ஏஆர் ரஹ்மானோட எக்ஸ்ட்ராடனரி மியூசிக்கும். ஜாதிக்கு எதிரான படங்களில் இந்த படம் ஒரு முக்கியமான படமாக பார்க்கலாம். போர் தொழில். விக்னேஷ் ராஜா டைரக்ஷனில் சரத்குமார், அசோக் செல்வன் நடித்த படம். விறுவிறுப்பான திரைக்கதை, சுவாரஸ்யம் குறையாமல் எடுக்கப்பட்ட படம்னு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இந்த படம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பெரிய வெற்றி அடைஞ்ச படம். 50 நாட்களுக்கு மேலே ஓடி 50 கோடி மேலே கலெக்ட் பண்ண படம். சிறிய படங்களும் பெரிய வெற்றியை அடைய முடியும் அப்படின்றத மறுபடியும் ப்ரூவ் பண்ண படம். ஜிகர்தண்டா XX. பழங்குடி மக்கள் மீதான காவல்துறையின் சித்திரவதைகள், வன அழிப்பு, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எப்படி வந்து கவர்மெண்ட்டும் அரசியல்வாதிகளும் எப்படி தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்கன்றதை பற்றியும், அது தவிர தமிழக அரசியலில் பல நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் வந்து பல காலகட்டங்கள் நடந்ததை எல்லாத்தையும் சேர்த்து ஒரே காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டினது. அதையும் அப்புறமா முக்கியமாக வந்து லாஸ்ட் கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. டெஃபினட்டாக ராகவா லாரன்ஸோட பெஸ்ட் பிக்சர் இதுதான். எஸ்ஜே சூர்யாவுக்கும் இது ஒரு வித்தியாசமான படம். அவர் எப்பயுமே கொஞ்சம் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் படம் நடிப்பார். இந்த படத்தில் பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தார். கார்த்திக் சுப்புராஜ் ஒரு நல்ல ஒரு கம்பேக். சித்தா அருண்குமார் டைரக்ஷனில் சித்தார்த் தயாரித்து நடித்த படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறார் பாலியல் வன்கொடுமை அப்படின்ற ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட் எடுத்து நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, நல்ல ஆக்டர்ஸ், நல்ல ஆக்டிங், நல்ல டைலாக்ஸ்லாம் வச்சு ஒரு ரொம்ப மெனக்கெட்டு எடுத்திருந்தாங்க படத்தை. ஒரு த்ரில்லர் படத்துக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே இந்த படத்தில் இருந்துச்சு. அந்த வில்லன் வந்து ரொம்ப சாதாரண ஒரு ஆக்டர் தான், பட் ஆனால் எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருந்தார். அவர் வரும்போது நம்மளுக்கே பயம் வரும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆக்டிங்கு. அதை வந்து பக்காவாக டேரக்டர் வந்து அவர் அந்த கேரக்டர் வடிவமைச்சிருந்தார். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தி படத்தை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அருண்குமார். சித்தார்த்தோட தைரியத்தை இதை பாராட்டி ஆகணும். அவருக்கு ஒரு வெற்றி படம். பார்க்கிங் MS Bhaskar, Harish Kalyan நடித்த ஒரு அற்புதமான படம். ஒரு சின்ன ஒரு கதைக்கரு வச்சுக்கிட்டு அதில் வந்து சின்ன சின்ன சிக்கல்கள், அதில் வந்து எப்படி மென்டலாக வந்து எப்படி டிஸ்டர்ப் ஆகுறாங்க, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலிஸ், ரெண்டு பேர்த்துல வந்து எல்லா கேரக்டர்ஸுமே நார்மலாக இருக்க கேரக்டர்ஸ் எப்படி வந்து அப்நார்மலான ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அதை வந்து ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. MS பாஸ்கரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் இது. ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தார். ஆண்டோட கடைசி டைமில் வந்த படம், பட் ஆனால் எல்லாரும் கவனத்தையும் ஈர்த்த படம். ஒரு அருமையான ஒரு வெற்றி படம். இந்த படத்தை அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி டைரக்ட் பண்ணது ராம்குமார் பாலகிருஷ்ணன். டாடா கணேஷ் கே பாபுவோட டைரக்ஷனில் நம்ம கவின் நடித்த படம் டாடா. இந்த டாடா வந்து ஒரு ஃபீல் குட் மூவி. ரொம்ப சாதாரணமான ஒரு கதை, எல்லோரும் ஆல்ரெடி தெரிஞ்ச கதை தான். பட் ரொம்ப அற்புதமான ஒரு நரேஷன், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, எல்லா ஆக்டர்ஸும் நல்லா நடிச்சிருந்தாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நல்லா கவனம் செலுத்தி அற்புதமாக நடித்து, சின்ன சின்ன கேரக்டர்ஸுக்கு கூட நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அவங்களுக்கு நல்ல டைலாக்ஸ் கொடுத்து, ஒரு கூட ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் கூட ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருந்தாங்க. கேரக்டரைசேஷன்ஸ் எல்லா படத்தில் இருக்க எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. டேரக்டர் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக பண்ணி ஒரு சின்ன படத்தை பெரிய படமாக ஆக்கி ஒரு பெரிய வெற்றி படமாக க்ரியேட் பண்ணியிருந்தார். டேரக்டர் கணேஷ்க்கு ஒரு பெரிய எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. டிடி ரிட்டர்ன்ஸ் நம்ம சந்தானத்துக்கு ஃபைனலாக ஒரு வெற்றி படம். எப்பயுமே சந்தானத்துக்கு வந்து அவரோட ப்ளஸ் பாயிண்டான இந்த காமிக் டைமிங் வந்து எல்லாமே படங்கள் வந்துட்டு இருந்துச்சு. பட் அந்த ஒரு வரிசையில் அவருக்கு ஒரு ரொம்ப அற்புதமாக ஒரு அமைஞ்ச படம் டிடி ரிட்டர்ன்ஸ். அவர் அந்த படமே வந்து ஒரு வித்தியாசமான படம். ஒரு பேய் படத்தில் வந்து ஒரு கேம் ஆடுற மாதிரி ஆடி ஒரு ஒரு சீனுமே ரொம்ப அற்புதமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஸ்கோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் கொடுத்து நடிச்சிருந்தார். எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
மொத்தமாக அந்த படமே வந்து அது ஒரு சின்ன படம்ன்ற மாதிரி இல்லாமல் அந்த கிராஃபிக்ஸில் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, ரொம்ப ஃபீல் குட்டாக ஜாலியாக சந்தோஷமாக படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களும் ரசிக்கிற மாதிரியான படம். ஒரு பெரிய வெற்றி படம் சந்தானத்துக்கு. இது தவிர ஆண்டு கடைசியில் வந்த காஞ்சிரம் கண்ணப்பன், சபாநாயகன், ஜோ இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவிஸும், அதை தவிர ஆண்டு முதல்லேருந்து வந்த படங்களான பொம்மை நாயகி, இறுகப்பற்று, கிடா, தண்டட்டி, ஃபரானா, ஆகஸ்ட் 16 1947, அப்புறம் யாத்திசை, இந்த படங்களும் ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தாங்க. எல்லா கவனத்தையும் ஈர்த்த படங்கள். ஸோ இந்த ஃபீல் குட் மூவிஸான ஜோ, சபாநாயகன் போன்ற படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சதுனால 2024ல் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீல் குட் மூவிஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த வீடியோ முடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.